சிறுத்தை சிவா சூர்யா கூட்டணியில் கங்குவா படத்தை சூர்யா முடிச்சிட்டாரு. இந்நிலையில் வந்து சுதா கொங்கரா கூட அவர் வந்து அடுத்த படம் பண்ண போறார் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த படம் வந்து சூர்யாவின் ஃபார்ட்டி த்ரீ அப்படிங்கிற பேரில் ஆரம்பிக்கப்படுது. இந்த படத்தை வந்து சூர்யாவோட ஓன் ப்ரொடக்ஷனான டூ டி என்டர்டைன்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதே மாதிரி இந்த படத்துக்கு மியூசிக் டைரக்டர் வந்து ஜிவி பிரகாஷ்குமார். ஜிவி பிரகாஷ்க்கு வந்து இது நூறாவது படம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த படம் வந்து ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை பற்றின ஒரு பீரியட் படமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி படக்குழு தெரிவிச்சிருக்காங்க. இந்த படம் ஒரு பேன் இந்தியாவாக உருவாகுது. இதில் முக்கியமாக வந்து துல்கர் சல்மான், நஸ்ரியா இவங்களும் நடிக்க இருக்காங்க. இந்நிலையில் இந்த படத்தோடைய ஷூட்டிங் மார்ச் மாதம் மதுரையிலிருந்து ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. தளபதி விஜயோட நடிப்பில் இயக்குனர் வெங்கட் பிரபுவோட இயக்கத்தில் ரெடி ஆகிட்டு இருக்க படம் தான் தி GOAT, அதாவது the greatest of all time, அதோடைய சுருக்கம் தான் தி GOAT. இந்த படத்துடைய படப்பிடிப்பு ஏற்கனவே இலங்கையில் நடந்து முடிஞ்சிச்சு. அதே மாதிரி சென்னை, ஹைதராபாத்லேயும் இப்போ நடந்து முடிஞ்சிச்சு. இந்த படத்துடைய இறுதிக்கட்ட படப்பிடிப்பை ரஷ்யாவில் படம் பிடிக்கிறதா படக்குழுவினர் அறிவிச்சிருக்காங்க. இதுக்காக விஜய் உட்பட படக்குழுவினர் எல்லாமே இன்னும் கொஞ்ச நாள்ல ரஷ்யாவுக்கு போறதா திட்டமிட்டிருக்காங்க. இது வந்து ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட், கல்பாத்தி எஸ் அகோரம் அவங்க தான் வந்து படத்தை ரிலீஸ் பண்ண போறாங்க. விஜய்க்கு இதுவா இல்லை இதுக்கு அடுத்து ஒரு படமா கடைசி படம் அப்படிங்கிறதான் கேள்விக்குறியா இருக்கிறதுல இந்த GOAT படத்துக்கு ரசிகர்கள்கிட்ட மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஏற்கனவே வர ஆரம்பிச்சாச்சு. வெப்பம், ஈ, ஷாம் சிங்காராய் போன்ற படங்களை நடித்து ஃபேமஸ் ஆனவர் தான் நடிகர் நானி. இவர் இப்போ சூர்யாவின் சனிக்கிழமை அப்படிங்கிற அந்த ஒரு படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த படத்துக்கு எஸ் ஜே சூர்யா, பிரியங்கா மோகன் பல நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படம் வந்து ஆகஸ்ட் மாதம் வெளியாக இருக்கு அப்படிங்கிறது படக்குழு அறிவிச்சிருக்கு. இந்த படத்துடைய தயாரிப்பு நிறுவனமேவும் இதே நானியை வச்சு அடுத்து ஒரு படமும் பண்ண போறாங்க. அது அவருடைய முப்பத்தி ரெண்டாவது படம். இந்த படத்துடைய இயக்குனராக சாஹோ படத்தை இயக்குன இயக்குனரான சுஜித் அவர்கள் இயக்க போறாரு. இந்த சுஜித் அவர்கள் இப்போ பவன் கல்யாணை வச்சுட்டு ஒரு படம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த படத்தோடைய அறிவிப்பும் இன்னும் கொஞ்ச நாள் வர இருக்கிற நிலைமையில நானியோட இந்த படம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுது. மெகாஸ்டார் மம்முட்டி நடித்து வெளியான படம் தான் bramayugam. இந்த படம் வந்து ஒரு சூப்பர் நேச்சுரல் கான்செப்டை வச்சுட்டு வெளியாயிருக்கு. எழுபத்தி ஒரு வயது கொண்ட மம்முட்டி ஒரு மாதிரியான பிரம்மாண்டமான தோற்றத்திலையும் வித்தியாசமான நடிப்பிலையும் வந்துட்டு இந்த படத்தை வந்து ஹிட் பண்ண வச்சுட்டாரு அப்படின்னே சொல்லி ஆகணும். இந்த படம் கேரளாவில் மட்டும் ஐம்பது கோடி ரூபாய் வசூல் செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி படக்குழுவினர் ரொம்ப மகிழ்ச்சியிலேயே இருக்காங்க. மேலும் இந்த படத்தோடைய டப்பிங் வெர்ஷனும் இனிமேல் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேபி bramayugam படத்தை தமிழ்லையும் நம்ம பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். சமீப காலங்களாக புது படங்களுக்கு மக்கள் கூட்டம் வருதோ இல்லையோ, விண்டேஜ் மூவிஸ் சொல்லக்கூடிய பழைய படங்கள் ரீ ரிலீஸ் பண்ணி அதுக்கு மக்கள் கூட்டம் நிறையவே வந்துக்கிட்டே இருக்காங்க. அதன் அடிப்படையில் இப்போ சமீபத்தில் வெளியான ஒரு படம் தான் விண்ணை தாண்டி வருவாயா. விண்ணை தாண்டி வருவாயா படம் ஒரு மல்டிப்ளெக்ஸில் போட்டு கிட்டத்தட்ட எழுநூத்தி ஐம்பது நாட்களாக இன்னும் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. இந்தியாவிலேயே வந்து அதிக நாட்கள் ஓடின படம் அப்படிங்கிற அந்த ஒரு லிஸ்ட்டில் முதல் முதல்ல வரது எதுனா தில்வாலே தில் துனியா லே ஜாயங்க அப்படிங்கிற அந்த ஒரு படம் தான். அந்த படத்துக்கு அப்புறம் தான் ஷாருக் கான் கஜோலோட கப்புள்னாலே அந்த படம் ஹிட்டு அப்படிங்கிறதும் ஷாருக் கான் ஒரு சூப்பர் ஸ்டார் அந்தஸ்துக்கு உயர்ந்தார் அப்படிங்கிறது கூடுதல் செய்தி. இந்நிலையில விண்ணை தாண்டி வருவாயா இரண்டாவது இடத்தை தக்க வைக்கிற முயற்சியில இருக்கு அப்படின்னு படக்குழுவினர் ரொம்ப பெருமையா சொல்லியிருக்காங்க.